அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்கி மொபைல் அதிர்ஷ்ட படங்களை பற்றி பார்க்க போகிறோம். லக்கி பிக்சர்ஸ், அதாவது ஒவ்வொரு தேதியில் பிறந்தவர்களுக்கான லக்கி பிக்சர்ஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 4, 13, 22, 31 தேதியில் பிறந்தவர்களுக்கு lucky mobile wallpaper என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆகக்கூடிய ஒரு பிக்சர் தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இப்போது இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 4, 13, 22, 31 தேதியில் பிறந்தவங்க ராகுவினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ராகு தன்மை உடையவர்கள். அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அவங்களுடைய அமானுஷ்யமான சக்தி அவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். என்ன அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் முன்கூட்டியே அறியக்கூடியது, நம்ம அவங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கும். ராகு வந்து மறைமுகமாக இருக்கக்கூடியவர், படம்னு சொல்லுவோம், அவர் படம் எடுப்பார், பாம்புன்னு சொல்லக்கூடியது. அப்படி ஒரு பிளேன் வந்து பார்த்திங்கன்னா உடனே இப்படி மேலே தூக்கி போகும் இல்லையா. இப்போது பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபோட்டோ இப்போ காட்டக்கூடிய இந்த ஃபோட்டோவில் டேக்ஆஃப் ஆகக்கூடிய இந்த படத்தை தான் வந்து 4, 13, 22, 31 தேதியில் பிறந்தவங்க பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தும் போது இவங்க வாழ்க்கையில் இவங்களுடைய லைஃப் டேக் ஆஃப் ஆகிறது சிறப்பாக விஷயமாக அமையும். இவங்க இதை வந்து பயன்படுத்தும் போது தான் இவங்களுக்கு அது தெரியும். அதனால் இந்த ராகுவோட அம்சத்தில் பிறந்தவங்க இந்த டேக் ஆஃப் ஆகக்கூடிய பிளேனுடைய படத்தை பயன்படுத்துங்க. வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன்.